சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. Game changer ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. 2025 Rahu Ketu பெயர்ச்சி. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்குறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவோடைய குணாதிசைகள் கேதுவோடைய குணாதிசைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. தொழில செய்யறீங்களோ அந்த தொழிலை மேன்மை அடையக்கூடிய நேரம் இதுதான். படிக்கிற குழந்தைங்க நல்லா படிச்சு பண்புள்ள ஒரு வேலைக்கு போய் திருமணம் நடந்து வாழ்க்கையை பக்குவமா கொண்டு வைக்கக்கூடிய நேரங்காலங்கள் இனிமே தான். ஆனா படிக்கிற குழந்தைங்கள் கொஞ்சம் ஏமாற்றம் அடையக்கூடிய நேரமும் வந்துட்டு போயிருக்கும். 2025 ஒரு 23 வயசு இதுக்குள்ளேயே படிக்கிற பிள்ளைங்க படிப்பறிவை கம்மி பண்ணி காதல்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில மாட்டி பல சிக்கல்களை சந்திச்சு கணவன் மனைவி சொல்லக்கூடிய தாயி தகப்பனுக்கு ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையும் ஏமாற்றம் தான் நிறைய அடையக்கூடிய தன்மை தனுசு ராசிக்காரங்கள். அது பெண்கள் தான் பாவம். சித்தர் ஜாதகம் சிஸ்டர் ஜாதகம்னுமே சொல்லுவாங்க இந்த தனுசு ராசியை. ஆனா 21 வயசை தாண்டிட்டு கல்யாணம் ஆகாம தாண்டிட்டீங்கன்னா நீங்க தான் டாக்டர், நீங்க தான் பெரிய வேலையில உயர்ந்த பதவியில வரக்கூடிய தன்மை, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலையில வரக்கூடிய நேரங்காலங்களும் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆனா பெண்கள் தான் கவனமாவே இருக்கு. டீனேஜ் பெண்கள், அந்த டீனேஜை தாண்டிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை தெளிவாயிடுங்க. ஒரு பக்கம் இருந்தாலும் 25ல இருந்து 35 வயசுக்குள்ள தனுசு ராசியில உள்ள மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது.
என்னதான் மாமியாரை நீங்க அன்பா பண்பா அனுசரணையா இருந்தாலும் மாமியார் உங்களுக்கு சூனியம் தான் வைப்பாங்க. அப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்தி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பரிபூர்ண ராசினால நீங்க கல்யாணம் முடிச்சு போன வீடு சுபிக்ஷம் அடையும். உங்க கணவருக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். ஆனா இருந்திருந்தாலும் உங்களுடைய பெண்களுடைய ராசிக்கு ஏத்த மாதிரியான கணவன் அமையிறது கஷ்டம். பல பேர் பிரிஞ்சுதான் இருப்பீங்க தனுசு ராசியில உள்ள ஆண்கள் பெண்கள். ஆனா தனுசு ராசியில ஆண்கள் இருந்தா ஏசி காத்து கீழே உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தன்மை, இப்படி சொல்லப்போனா ஜுவல்லரி ஷாப்ஸு, ஷோரூம்ஸு, ஏதோ ஒரு கடை உட்கார்ந்த இடத்துல இருந்தே வியாபார நுணுக்கங்கள் செய்யக்கூடிய தன்மை உடையவங்க தான் நீங்க. கொஞ்சம் ஆடம்பர செலவுக்காரங்க 2025 வரைக்கும். இடம் வாங்கணும் விற்கணும், கார் வாங்கணும் விற்கணும், இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு 7.5 வருஷம் சனி பகவான் இந்த வருஷம் தான் விட்டுருக்காரு. 7.5 சனியே. குரு பகவான் உங்க ஜாதகத்துல ராசிக்கு 7வது வீட்டுல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைகள்ல யோகத்தை உண்டு பண்ண போறாரு. அரசியல் பிரவேசம் பண்ணு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் தனுசு ராசியில உள்ள ஆண்களுக்கு இது ஸ்கோப்பு. ஆனா தனுசு ராசியில உள்ள பெண்கள் தாங்க ரொம்ப கவனமாவே நீங்க இருக்கணும். சீக்கிரத்துல கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று அந்த குழந்தைங்களை வாழ்க்கையை வாழ்றதுக்கு வழிபடுறது பண்ணுறதுக்கே உங்க வாழ்க்கையை பாதி வயசு ஓடிடும். நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை. ஆனா அந்த நிம்மதியற்ற வாழ்க்கைக்குள்ளேயே அந்த 35 வயசுக்குள்ளேயே பல அவமானங்கள் அவப்பேர்களை சந்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிறையவே இருக்கும். இதெல்லாம் மீறித்தான் நீங்க வரணும். அதனால புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. யாரையும் நம்பாதீங்க. கடவுள் உள்ள இருக்காரு, கடவுளை நம்புங்க. அவங்கவுங்க குலதெய்வத்தை நம்புங்க. அடிக்கடி ஜோதிடம் பார்த்துக்கணும்னு சொல்லடி அலையாதீங்க. அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் வச்சுக்காதீங்க. அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் இல்லாம இருக்க உங்க ஜாதகத்தை ஒரே ஒரு முறை நல்ல ஜோதிடர்கிட்ட போய் கொடுங்க. என் வாழ்க்கை தன்மை இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு முறையான கணிப்புகளை முறையான அமைப்பை கேளுங்க. அவங்க சொல்லக்கூடிய சின்ன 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 வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணுங்க. இந்த வருஷம் நீங்க மாற்றமே ஏற்படுத்தக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. மேன்மை அடையக்கூடிய ஜாதகம் கொட்டா அது தனுசு ராசியும் கூட. ஆண் பெண்கள் இருவரும் நல்ல படிப்பு படிச்சு மேன்மையா வரக்கூடிய வருஷம் இந்த 2025. லைஃபை நல்லா ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு இருக்கு. போதும், பட்ட துன்பங்கள்லாம் போதும், பட்ட அவமானங்கள் அவப்பேரெல்லாம் போதும். இனிமே உங்க வாழ்க்கை இன்பம் காணக்கூடிய ஒரு தன்மை இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ஆண்டவனை தேடுங்க, ஆன்மீக ஈடுபாட்டுல இருங்க, பல சித்தர்களை நாடுங்க, திரு அண்ணாமலையாருக்கு போங்க, கிரிவலம் நடங்க. இப்படி முறையான வழிபாடுகளை பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையானது ஹோப் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்கொள் சொல்லக்கூடிய தன்மையில காற்று நேரங்காலங்கள் உங்களுக்கு நல்ல நேரத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கை இன்னைக்கு செழிப்பா வரக்கூடிய நேரங்கள் இருக்கு.
நீங்க நல்லா வரணும், போதும். உங்க துன்பங்கள்லாம் போதும். முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து வாழுங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கை ஒரு முறை தான். பிள்ளைங்கிட்டையும் சொல்லிங்க, பிள்ளைங்களும் கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழணும், குறையில்லாம இருக்கணும். அவங்கவுங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகள்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணம் இந்த வருஷம் உண்டு. ஸ்டார் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, பதவி உயர்வு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. வீடு, நிலம், தோட்டம், தரவு உங்களுக்கு வரும். முன்னோர் சொத்து வரும், மூத்தோர் சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொத்தை அழிக்காதீங்க, வாழ வளர விடுங்க. மண்ணும் பொன்னாவக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்கள் இருவருக்கும், ஆண் பெண்கள் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும். சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. இது என்னுடைய address number 13, Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை 59. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.